வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு தொகுத்தறி மதிப்பீடு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. முதல் கேள்வி, நான்கு சம பக்கங்களை கொண்ட வடிவம் எது? இந்த படங்களில் நான்கு சம பக்கங்கள் எதற்கு இருக்குன்னா சதுரம். படம் காட்டும் பின்னங்களை கண்டறிந்து கூட்டுக. இப்போ முதல் படம் நான்கில் ஒன்றை குறிக்கிறது, இரண்டாவது படமும் நான்கில் ஒன்றை குறிக்கிறது. ரெண்டையும் கூட்டினோம்னா நான்கில் இரண்டு என்பது சரியான விடை. ஆப்ஷன் இ என்பது சரி. இருநூறு மில்லி லிட்டர் இன்ட்டு அஞ்சு என்பது எத்தனை மில்லி லிட்டரை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருநூறு பெருக்கல் ஐந்து ஆயிரம் மில்லி லிட்டர். இங்கே சதுரத்தை அளவை கொடுத்து சதுரம் கொடுத்து அதற்கான சுற்றளவு கேட்டிருக்காங்க. எல்லா பக்கங்களையும் நம்ம கூட்டி அதோடைய சுற்றளவு பார்ப்போம். பார்த்தோம்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு என்பது சரியான விடை. ஆனால் இங்கே பத்து கொடுத்துருக்கிறதுனால இது தவறு. நான்கு கூட்டல் எட்டு is equal to sorry அதோடைய தோராய மதிப்பு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. சரி, நாலும் எட்டும் கூட்டினோம்னா பனிரெண்டு. பனிரெண்டின் உத்தேச மதிப்பு அல்லது தோராயம் பத்து. பத்துக்கு தோராயப்படுத்தும் பொழுது பத்து என்பது சரியான விடை. அடுத்து ஐநூறு மில்லி லிட்டர் கூட்டல் ஐநூறு மில்லி லிட்டர் ரெண்டும் சேர்ந்தா ஆயிரம் மில்லி லிட்டர். ஏழாவது பொருந்தாததை வட்டமிடுக. இங்கே நான்கில் இரண்டு, நான் எட்டில் நான்கு, ஐந்தில் இரண்டு, இரண்டில் ஒன்று. இந்த மூணு படங்களும் அரை பாகத்தை குறிக்குது. இந்த ஒரு படம் மட்டும் ஐந்தில் இரண்டு என்பது மட்டும் பொருந்தாமல் இருக்குது. அதனால அந்த படம் தான் விடை. ஐந்தில் இரண்டு என்பது சரி. ஒரு குடையின் விலை நூறு எனில் மூன்று குடைகளின் விலை நூறு இன்ட்டு மூணு முந்நூறு என்பது சரி. இங்கே பதினெட்டு பந்துகள் கொடுத்திருக்காங்க. பந்துகளின் உண்மை மதிப்பு பதினெட்டு என்றால் அதனுடைய தோராய மதிப்பு இருபது. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இங்கே ஆர் பத்தொன்பது, ஏ ரெண்டு, ஜே பத்து, எல் பதிமூணு. இது வந்து எழுத்துக்களுக்கான எண் எழுத்துக்களுக்கான எண்கள். நம்ம எண்கள் பாடத்தில் படிச்சிருக்கிறோம். இங்கே அதற்கு சரியான எண் ஜேக்கு சரியான ஏபிசிடி லெட்டரில் பார்த்தீங்கன்னா ஜே வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. அதனால் J is equal to ten என்பது சரியான விடை. இங்கே செவ்வகம் கொடுத்து அதன் சுற்றளவை குறிப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. மற்ற எல்லாம் பெருக்கியிருக்காங்க. சுற்றளவுக்கு எப்போவுமே எல்லா பக்கங்களையும் கூடுதல் தான் சுற்றளவு. அதனால் இந்த ஆப்ஷன் இ என்பது சரியான விடை. இப்போ நாற்பத்தி மூன்றில் இருபத்தி ஒன்பதை கழிக்க எத்தனை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நாற்பத்தி மூன்றில் இருபத்தி ஒன்பதை கழித்தா பதினான்கு வருகிறது. அப்போ பதினான்கின் தோராயம் பத்து.
நான்கில் இரண்டு இந்த படத்திற்கான சமான பின்னத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு பின்னத்துடைய சமான பின்னம் கண்டுபிடிக்க பகுதியும் தொகுதியும் ஒரே எண்ணால் பெருக்க வேண்டும். அப்படி பெருக்கும் பொழுது இங்கே எட்டில் நான்கு என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஆ. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு இட்லி இருபது ரூபா, ரெண்டு தோசை நாற்பது ரூபா, அடுத்து பொங்கல் ஐம்பது ரூபாய். இப்போ அருண் இரண்டு இட்லி இரண்டு தோசைகள் சாப்பிட்டான் எனில் அவன் செலுத்த வேண்டிய மொத்த தொகை கேட்டிருக்காங்க. ரெண்டு இட்லி இருபது ரூபா, ரெண்டு தோசை நாற்பது ரூபானா இரண்டும் சேர்ந்து அருண் செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் அறுபது. இங்கே இந்த செவ்வக வடிவத்தின் சுற்றளவு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லா அளவுகளையும் பக்க அளவுகளையும் கூட்டினோம்னா அதோடைய சுற்றளவு பதினான்கு சென்டிமீட்டர் வருது. பதினான்கு சென்டிமீட்டர் என்பது சரியான விடை. அடுத்து மூன்று லிட்டர் இரநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் என்பது மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டரை விட பெரியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, மூன்று லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் என்பதும் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் என்பதும் சமம் தான். அதனால் இது தவறு. இங்கே ஐந்தில் இரண்டு ஐந்தில் மூன்று is equal to ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னங்களை கூட்டும் பொழுது ஐந்தில் ஐந்து என்பது சரியான விடை. அப்போ பகுதியும் தொகுதியும் சமமாக இருக்குமானால் அது ஒன்றுக்கு சமம் படிச்சிருக்கோம், அதனால் சரியான விடை. ஆறில் இரண்டு எட்டில் மூன்று ஆகிய பின்னங்களுக்கு படம் வரைந்து வண்ணம் தீட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம படம் வரைஞ்சிருக்கோம். ஆறில் இரண்டு எட்டில் மூன்றுக்கான பின்னங்களுக்கு படம் வரைஞ்சி வண்ணம் தீட்டியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராஜா திங்கட்கிழமை ரெண்டு லிட்டர் எழுநூ எழுநூறு மில்லி லிட்டர் பாலும் செவ்வாய்க்கிழமை ரெண்டு லிட்டர் இருநூற்று ஐம்பது மில்லி லிட்டர் பாலும் வாங்கினால் அவர் வாங்கிய மொத்த பாலின் அளவு. திங்கட்கிழமை வாங்கின பாலையும் செவ்வாய்க்கிழமை வாங்கின பாலையும் எழுதி நம்ம கூட்டினோம்னா மொத்த பாலின் அளவு நான்கு லிட்டர் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி லிட்டர் வருது. அதுதான் சரியான விடை. கவின் ஒரு மட்டை மற்றும் பந்து வாங்கினான். கடைக்காரரிடம் ஐநூறு கொடுத்தால் எனில் கவினின் கவின் பெற்ற மீதி தொகை. இப்போ பேட்டும் பாலுக்கான ரெண்டு சேர்த்து அதோடைய தொகை முந்நூறு. ஐநூறு கடக்க கடைக்காரங்கிட்ட கவின் கொடுத்தா மீதி இரநூறு பெற்றிருப்பான். இரநூறு என்பது சரியான விடை. ரெண்டு லிட்டர் அளவுடைய குடுவை நிரப்ப தேவையான இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் குவளைகளின் எண்ணிக்கை எத்தனைனா எட்டு. ஒரு லிட்டருக்கு நாலு, நாலு இரநூத்தி ஐம்பது என்றால் ரெண்டு லிட்டருக்கு எட்டு குவளைகள் தேவைப்படும். இங்கே பத் பனிரெண்டில் பத்து, பனிரெண்டில் இரண்டு, இது ரெண்டையும் கூட்டினால் கிடைக்கும் வண்ணம் பனிரெண்டில் பனிரெண்டு தான் வரும், அதுதான் சரி. ஆனால் இங்கே பகுதியை நம்ம கூட்டக்கூடாது, பகுதியை கூட்டி போட்டிருக்கிறதுனால இது தவறு. நெட் பதினான்கு ஐந்து இருபது என்பது சரியான விடை. ஏன்னா எண்ணுக்கான எழுத்துக்கான நம்பர் பதினான்கு, ஈக்கா எழுத்துக்கான நம்பர் ஐந்து, டீக்கான நம்பர் இருபது. ஆக இந்த விடை சரி. இங்கே பொருந்தாததை வட்டமிடு. எல்லா படங்களையுமே அவங்க ஆறில் இரண்டு கொடுத்துருக்காங்க, இங்கே மட்டும் மூன்றில் நான்கில் இரண்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இதுதான் பொருந்தாத படம்.
இப்போ விலைப்பட்டியல் கொடுத்துருக்காங்க எல்லா பழங்களுக்கும். இப்போ கீதா ஒவ்வொரு பழத்துலையும் எவ்வளவு கிலோ வாங்கியிருக்காங்கன்னா, ஆப்பிள் ஒரு கிலோ, ஏற்கனவே ஆப்பிளுடைய விலை நூற்றி அறுபதுனால நூற்றி அறுபது, பப்பாளி ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, தர்பூசணி மூணு கிலோ தொண்ணூறுரூவா, திராட்சை அறுபது ரூபா, கொய்யாப்பழம் இருநூறு இருபது ரூபாய். இப்போ கடைக்காரரிடம் கீதா கொடுத்த பணம் ஐநூறு. கீதா கடை கடையிலிருந்து வாங்கின அத்தனை பழங்களின் மொத்த விலை முந்நூற்றி ஐம்பது. ஆக மீதி தொகை கடைக்காரர் கீதாவிடம் நூற்றி இருபது ரூபாய் கொடுத்திருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூறுக்கு முழுமைப்படுத்தக்கூடிய சிறிய எண் என்னது அப்படின்னு சொன்னோன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தான். இங்கே பத்துகளின் இடத்துல ஒன்பது இருக்குது. ஆக இங்கே ஆறு ப்ளஸ் ஒன்று எழுநூறாக மாறும். ஆகவே அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு என்பது சரியான விடை. ஒரு ஜாடியில் மூணு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பால் இருக்கிறது எனில் எட்டு ஜாடிகளில் உள்ள பாலின் அளவு என்ன என்பது இரு இரு இருபத்தி எட்டு லிட்டர். இது ரெண்டையும் பெருக்கணும்னா நமக்கு வர்ற விடை தான் இருபத்தி எட்டு. தொண்ணூற்றி ஏழு மைனஸ் எண்பத்தி நாலு கழிக்க பதிமூன்று என்பது சரியான விடை. இந்த பதிமூணின் தோராய மதிப்பு பத்து. இங்கு உண்மை மதிப்பு தோராய மதிப்பை விட அதிகம். உண்மை மதிப்பு பதிமூணு, தோராயம் பத்து. ஆக உண்மை மதிப்பை விட தோராய மதிப்பை விட உண்மை மதிப்பு அதிகம். இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு அதோட பின்னம் வந்து பத்தில் ஐந்து. இந்த இருநூறுக்கு சமமான மதிப்புள்ள பணத்தாள்கள் சரியாக கொடுத்துருக்காங்க. ஒரு நூறுரூபா, ரெண்டு ஐம்பது ரூபா. அதனால் சரியான விடை. பொருந்தாததை வட்டமிடுக. நான்கில் நூறு, நான்கு பெருக்கல் நூறு நானூறு, ரெண்டு பெருக்கல் இரநூறு நானூறு, எட்டு பெருக்கல் ஐம்பது நானூறு, நான்கு பெருக்கல் ஏழு நானூறு வராது. அதனால் இது பொருந்தாதது. இங்கே தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வகுத்தல் ஒன்பதை விரிவாக்கம் செய்து வகுத்து நம்ம மீதி கண்டிருக்கோம். இப்போ தசம பாகங்களுக்கு வரைந்து வண்ணம் தீட்ட சொல்லியிருக்காங்க. ஜீரோ புள்ளி ஐந்து, ஜீரோ புள்ளி ஏழு. ஆக பத்தில் ஐந்து, பத்தில் ஏழு என்பது சரியானது. அதற்கான படம் வரைந்து நம்ம கலர் பண்ணியிருக்கோம். மூன்றில் இரண்டுக்கு மூணு சமான பின்னங்கள் எழுத சொல்லியிருக்காங்க. மூன்றில் இரண்டுக்கு எப்போவுமே சமான பின்னம் பார்க்கும் பொழுது பகுதியும் தொகுதியும் ஒரே எண்ணால் பெருக்கணும். இப்போ மூன்றில் இரண்டுக்கு ரெண்டால் பெருக்கணும்னா ஆறில் நான்கு, மூன்றால் பெருக்கிற பொழுது ஒன்பதில் ஆறு, நான்கால் பெருக்கிற பொழுது பனிரெண்டின் எட்டு. ஆக ஆறில் நான்கு, ஒன்பதில் ஆறு, பனிரெண்டில் எட்டு என்பது இந்த மூன்றில் இரண்டுக்கு சமான பின்னங்கள். ஒரு பெட்டியின் நீளம் ஏழு சென்டிமீட்டர், அகலம் ஆறு சென்டிமீட்டர், உயரம் ஐந்து சென்டிமீட்டர் எனில் பெட்டியின் கன அளவு. கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நீளம், அகலம், உயரத்தை சேர்த்து பெருக்குவோம். நம்ம பெருக்கணும்னா இரநூற்றி பத்து கன சென்டிமீட்டர். அந்த பெட்டியின் கன அளவு இரநூற்றி பத்து கன சென்டிமீட்டர். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos subscribe பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.